லிட்டி முறுக்கு சாப்பிடுன்னு சாப்பிடல, சிக்கன் சாப்பிட்டுட்டு எங்களுக்கே வேலை வைக்கிறேன். துணி எடுத்துன்னு வந்து போடுறேன். நீங்கள் ஒரு சின்ன வாஷிங் மிஷின் வாங்கிச்சிக்கின்னா நீயே துவைச்சிக்கோ. துவைக்கும் போதெல்லாம் மேலே இருந்து எடுத்துன்னு வந்து போடுற. ஆ, எங்கடி இருக்கிறான் இவன்? கலாட்டா பையன். இப்போ நம்ம சொல்கிறோன்னு சொல்லிட்டு மூடிக்கணும். இப்போ மூஞ்ச எடுத்துட்டு வந்து கீழே போட்டுருக்கிற பாரு, எவ்வளோ கொழுப்பு இருக்கும். நானும் சரி புடவை காய வச்சது, அரிசி காய வச்சது அலசி போடலாம். நான் எடுத்துன்னு வந்து தண்ணி எடுத்துன்னு வந்து வச்சேன். தண்ணி எடுத்துன்னு வந்து வைக்கக்கூடாது, ஒரு துணி எடுத்துன்னு வந்து அங்கே வைக்கக்கூடாது. இவன் துணி எடுத்துன்னு வந்து போடுவான். நம்ம துவைச்சி கொடுக்கணும் இவனுக்கு. இவன் கில்லாடி கிங்குமா, இவன் கில்லாடி கிங்கு இவன். எல்லாம் வேலை வாங்குறதுல கில்லேடி இவன். நேற்று அரிசி காவல் இருந்தியாடி நீ? அரிசிக்கு காவல் இருந்தா உனக்கு நான் காவல். அப்புறம் இது பண்ணுறது, மாவு அரைச்சின்னு வரும்போது கூட வர்றது வந்து அதிமானிட்ட போயிட மாட்டேன். ఆడ వాళ్ళ ఇంటికాడ దిగి உங்களை వచ్చేస్తాను. అది మీ ఇంటికాడ ఇట్లా దిగి ఇట్లా రానుంటాను, ఆడ కుక్క పోతున్నా. என்ன கற்று வச்சிருக்கடி, அங்கே நாய் இருக்கும்ன்ட்டு என் கூட படிக்கட்டில் வர்றது. இது வரைக்கும் அந்த நாயும் இருக்காது. அப்படி வந்து வர்றது. எப்படி மூடின்னு படுத்துன்னு இருக்கான் பாரு. எடுத்துட்டு வந்து இங்கே போடுறான் துணியை. அரிசி காய வச்ச புடவைங்களாம் நானும் கழுவி துவைச்சி போட்டுடலாம், அலசி போட்டுடலாம். நானே எடுத்துன்னு வந்து போட்டால் 2 பக்கெட் எடுத்துன்னு வந்து வைக்கக்கூடாது, தண்ணி எடுத்துட்டு வந்து வைக்கக்கூடாது. டெய்லி 1/4 லிட்டர் தண்ணி குடிக்க சொல்லி எல்லாருக்கும் சொல்லு. காலையில் இருந்தோடனே 1/4 லிட்டர் தண்ணி என்ன மாதிரி குடிக்கணும் வெறும் வயிற்றுல சொல்லு. சொல்லுடி லிட்டி, நீ சொன்னால் கேட்குறாங்கடி எல்லாம், ஷேர் வேறு பண்ணுறாங்க. லிட்டியா லிட்டிமா மூடின்னு இருக்கிறான். இப்போ எதுவும் தெரியாதவன் மாதிரி வேஷம் காட்டுறான். நல்லா இருந்தது குழி பணியாரம். குழி பணியாரம் நல்லா இருந்தது. லிட்டி வீட்டில் கிறிஸ்மஸ் பலகாரங்கள். லிட்டி வீட்டில் கிறிஸ்மஸ் பலகாரங்கள் டெய்லி ஒன்று ஒன்றா செய்கிறான் குழந்தை கூட இருந்து. நைட்டெல்லாம் இருக்கிறானே, பால் கொஞ்சம் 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 குடிச்சிடுவான். கொஞ்ச நேரம் அப்படியே வருவான், பார்ப்பான். முறுக்கு இருக்கிறதெல்லாம் சாப்பிட மாட்டான். ரோஸ் கொக்கி முறுக்கு அதெல்லாம் சாப்பிட மாட்டான். குழி பணியாரம்.
இது நீட்.
ஆ ஏம்மா நெயில் பாரு. ஓரோ அப்படி போய் படுத்துன்னு இருக்கிறான் டேங்க்கு கீழே. ஓரோக்கு தயிர் குடிச்சான், பால் குடிச்சான், போய் அப்படி படுத்துன்னு இருக்கிறான். அவன் எங்கேயோ கட்சி எடுத்து வந்துட்டான் மூஞ்சி. ஏ லிட்டி.
வெயில் பசங்க ஆட்டுக்காரி.
உம்மா.